தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு, எந்த அளவுக்கு ஆட்சி அமைக்கும் இந்த தொகுதியில் வெற்றி பெறும்?
திமுக என்கிற தீய சக்தி கூட்டணியை வீழ்த்துவதற்கு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கூட்டணி எங்களது கூட்டணி தான். உறுதியாக நாங்கள் திமுகவை முறியடிப்போம்.
சார், திமுக கூட்டணியிலிருந்து வேற யாரும் விலகி வந்து பாஜக கூட்டணியில சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, நீங்க தான் அதை பத்தி பேசணும்.
சார், கடந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு என்ன டிஃபரன்ஸ்?
இந்த ஆட்சி வந்து இதுவரை நடந்த, ஏற்கனவே சொன்ன பதில், இதுவரை தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சிகளிலே பரும் மோசமான ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ கடந்த ஆட்சி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
இதுவரை தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஆட்சிகள்ல மிகவும் மோசமான ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்குங்கிற, இதுக்கு மேல நீங்க இதுல என்ன பதிலா நீங்க வேண்டியதை நீங்க எழுதி கொள்ளுங்க.
இல்ல, எடப்பாடி ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சின்னு சொல்ல வரீங்களா? இந்த ஆட்சி வந்து.
இல்ல, இதுவரை நடந்த ஆட்சியிலேயே நான் தமிழ்ல தானே, நம்ம தாய்மொழியில தானே பேசுறேன். இதுவரை நான் முதல்ல நீங்க கேட்க போறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன் இந்த ஆட்சியை பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா. இப்ப நீங்க மறுபடியும் எத்தனை சுத்தி வந்தாலும் என் பதில் முன்ன நான் சொன்ன பதில் தான்.